வணக்கம் எழில். வக்பு வாரிய சட்ட திருத்தமானது தற்பொழுது மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இரண்டு தினங்களாக பார்த்தோமேனால் இரவு பகல் பாராமல் இந்த சட்டத்தின் மீது விவாதம் நடைபெற்று நள்ளிரவில் இரண்டு தினங்களுமே நடைபெற்று இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முக்கிய அம்சமாக பார்த்தோமேனால் இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இன்றைய தினம் மாவட்ட வாரியாக போராட்டம் நடத்தி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது நடிகர் விஜய் அவர்கள் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் ஓய்வு எடுத்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அரசியல் கட்சி துவங்கியதற்கு பிறகு இது போன்ற ஒரு மிகப்பெரிய வக்பு வாரியம் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் அவர் களத்திற்கு சென்று மக்களோடு இணைந்து போராட்டமோ அல்லது மக்களோடு வந்து பேச்சுவார்த்தையோ நடத்துவார் என எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில் இன்னமும் அவர் களத்திற்கு செல்வதில் தயக்கம் காட்டி வருகிறார். தற்பொழுது இந்த போராட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், அதே போன்று ஒவ்வொரு மாவட்ட கழக நிர்வாகிகள், செயலாளர்கள் இதில் பங்கெடுத்திருக்கிறார்கள். ஒரு முக்கியமான தமிழக வெற்றி கழகம் பார்த்தோமேனால் வரக்கூடிய தேர்தலில் களமாடும் பதினைந்து முதல் இருபது சதவீத வாக்குகளை பெறும் என தொடர்ந்து சொல்லப்பட்டு வரக்கூடிய நிலையில் அவர் களத்திற்கு தற்பொழுது மீண்டும் பேசு பொருளாக மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் களத்திற்கு செல்லாதது ஏன் என அதிகரிக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள், களத்திற்கு செல்லாமல் தற்பொழுது நீலாங்கரை வீட்டில் ஓய்வெடுத்து வருவதால் தற்பொழுது இந்த சர்ச்சையானது கிளம்பி இருக்கிறது. தவெக தலைவர் விஜய் அவர்கள் நீலாங்கரை இல்லத்தில் ஓய்வெடுத்து வருகிறார். வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் இன்று காலை முதல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். களத்திற்கே செல்லாமல் தொடர்ந்து அவர் தற்பொழுது வீட்டில் ஓய்வு எடுத்து வருவதும் சர்ச்சைகளை கிளப்பியிருக்கிறது. பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பான அந்த போராட்டத்தில் பார்த்தோமெனால் தனியார் திருமண மண்டபத்தில் பொதுமக்களை சந்தித்து ஒரு அரை மணி நேரம் வந்து உரையாற்றிவிட்டு அவர் வீடு திரும்பியிருந்தார். அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா, தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு உள்ளிட்ட கூட்டங்களில் அரை மணி நேரம் மட்டுமே பங்கெடுத்துவிட்டு கிளம்பி சென்றிருக்கக்கூடிய நிலையில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்தான் இரவு பகல் பாராமல் தொடர்ந்து கட்சி நிகழ்ச்சிகளையும் பணிகளையும் கவனித்து வருகிறார். அவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் பொறுப்பில் இருந்தாலுமே கூட பார்த்தோமெனால் ஒரு சிறப்பு விருந்தினர் போர் வந்து செல்வதால் தற்பொழுது இது மீண்டும் ஒரு பேசு பொருளை கிளப்பியிருக்கிறது. திமுக, அஇஅதிமுக உள்ளிட்ட கட்சிகளில் அந்த மா பொதுச் செயலாளர் அதே போன்று திமுக தலைவர் உள்ளிட்டோர் களத்திலே நேரடியாக இறங்கி கடந்த காலங்களில் பார்த்தோம்னால் எதிர்கட்சியாக திமுக இருந்த பொழுதுமே கூட களத்திற்கு சென்று போராட்டம் நடத்திய நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தற்பொழுது நிர்வாகிகள் மட்டுமே தொடர்ந்து களத்தில் களமாடுவதாக பார்த்தோமெனால் தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது. விஜய் அவர்கள் களத்திற்கு எப்பொழுது செல்வார்? ஏனென்று சொன்னால் தற்பொழுது கோடை வெயில் கடுமையாக வாட்டி வரக்கூடிய நிலையில் அவர் ஜனநாயக படப்பிடிப்பின் முதல் கட்ட படப்பிடிப்பு முடிந்து இன்னும் அடுத்த கட்ட படப்பிடிப்பு இன்னும் ஒரு பத்து நாட்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் அவர் தற்பொழுது இந்த ஓய்வெடுத்து வருவது சர்ச்சைகளை கிளப்பியிருக்கிறது. அவருடைய அறிக்கை மட்டுமே தொடர்ந்து எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்டு வருவதாக அறிக்கை அரசியல்வாதி எப்பொழுது களத்திற்கு செல்வார் என்ற கேள்வியை தற்பொழுது தொண்டர்கள் மட்டும் வந்து இருந்து வந்த நிலையில் தற்பொழுது பொதுமக்களும் அவரை நோக்கி கேள்விகளை எழுப்ப தொடங்கி இருப்பது சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கிறது. வக்பு வாரிய சட்ட திருத்தம் பார்த்தோமேனால் தற்பொழுது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை கிளப்பியிருக்கிறது. ஐக்கிய ஜனதா தள கட்சியின் நிதிஷ்குமார் அவர்கள் கட்சியை ஆதரித்து வாக்களித்திருந்த நிலையில் அதிலிருந்து இரண்டு எம்பிக்கள் வந்து பார்த்தோமேனால் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அதே போன்று திமுக, அஇஅதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் கடுமையாக எதிர்த்து வாக்களித்திருக்கக்கூடிய நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் எப்பொழுது களத்திற்கு செல்வார், வக்பு வாரிய சட்ட திருத்தம் தொடர்பாக இஸ்லாமிய மக்களை சந்தித்து தனது ஆதரவை தருவாரா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது.